தமிழ்நாட்டையும் தென் மாநிலங்களையும் பதற்றப்படுத்தி கொண்டிருப்பதே ஒன்றிய பாஜக அரசாங்கத்தினுடைய தொடர் பணியாக இருக்கிறது. ஒரு பதட்டத்திலிருந்து மீள்வதற்கு முன்னால் மீண்டும் உடனடியாக அதிர்ச்சியை ஏற்படுத்துவது இதுவே பாஜகவினுடைய தொடர் நடவடிக்கை. நாடாளுமன்ற தொகுதியினுடைய மறுசீரமைப்பு என்கிற பெயரால் ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி ஒட்டுமொத்த தமிழகமும் மட்டுமல்ல தென் மாநிலங்கள் முழுவதுமே பதட்டமடையக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். தொகுதிகள் மறுசீரமைக்கப்படக்கூடாது என்பதோ மாற்றங்கள் வரக்கூடாது என்பதோ நம்முடைய கருத்தல்ல. மாற்றங்களும் மறுசீரமைப்பும் நடைபெற்று கொண்டிருக்க வேண்டிய ஒரு தொடர் தேவைகள் இருக்கிறது. ஆனால் இந்த மாற்றங்களும் சீரமைப்பும் அறிவியல் அடிப்படையில் அறிவுபூர்வமாக செய்யப்பட வேண்டும், நியாயபூர்வமாக செய்யப்பட வேண்டும் என்பது மட்டும்தான் நம்முடைய கோரிக்கை. இதுவரை 3 முறை மறுசீரமைப்பு நடைபெற்றிருக்கிறது. 1952 494 தொகுதிகளோடு இந்திய நாடாளுமன்றம் இருந்தது. 1961 522 நாடாளுமன்ற தொகுதிகள் என்ற அடிப்படையிலும், 1971 543 என்ற எண்ணிக்கையிலும் நாடாளுமன்ற தொகுதிகள் இருக்கிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதிகள் மக்கள் தொகை அடிப்படையில் சீரமைக்கப்பட்டு வருகிறது. 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பை தொடர்ந்து இந்த தொகுதிகள் எண்ணிக்கை இருக்கிறது. 1971 மிக தீவிரமாக ஒன்றிய அரசு நமது நாட்டில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற முறையில் அவர்கள் ஒரு தீவிரமான முயற்சியை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் அவர்கள் மேற்கொண்டார்கள். ஆனால் அறிவியல் பூர்வமான அணுகுமுறைகளுக்கு எப்போதுமே தென் மாநிலங்கள் தான் மிகுந்த வரவேற்பை கொடுக்கும் என்பதில் அது துவக்கத்திலிருந்து நாம் பார்க்கிறோம். அதுக்கு காரணம் நாம் வட மாநில மக்களை குற்றம் சாட்டுவதோ அவர்களை இகழ்வதோ நம்முடைய நோக்கமல்ல. ஆனால் யதார்த்தமாக உண்மையாக வட மாநிலத்தினுடைய கல்வியோடு எழுத்தறிவுகளோடு அவருடைய சிந்தனையோடு தென் மாவட்டத்தினுடைய கல்வி அறிவும் அறிவியல் சிந்தனையும் எப்போதுமே முன்னுக்கு இருப்பதை பல சந்தர்ப்பங்களில் பல விழுமியங்களில் நம்மால் உணர்ந்து கொள்ள முடிகிறது. அப்படித்தான் 1971 மக்கள் தொகை கட்டுப்பாடு என்று உலகம் முழுவதும் பேசப்பட்ட காலத்தில் அதை ஒன்றிய அரசு முன்னெடுத்த நேரத்தில் அதை செயலூக்கத்தோடு செயல்படுத்துகிற ஒரு மாநிலமாக தென் மாநிலங்கள் இருந்தது. குறிப்பாக தமிழ்நாடும் கேரளமும். அதனுடைய விளைவாக தமிழ்நாட்டு சுவர்கள் முழுவதும் நம்மால் பார்க்க முடியும். நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற பொன்மொழிகளை பள்ளிக்கூடங்கள் துவங்கி பேருந்து நிலையங்கள், ரயில் நிலையங்கள் என்று காண கிடக்கிற எல்லா சுவர்களிலும் ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறையோடு அன்றைக்கு தமிழக அரசு, தென் மாநில அரசுகள் இப்படிப்பட்ட சுவரெழுத்துகளோடு ஒரு வலுவான பிரச்சாரங்களோடு, இன்னும் சொல்லப்போனால் மக்கள் தொகை கட்டுப்படுத்துவதற்கான ஊக்கத்தொகை கொடுப்பது என்ற அடிப்படையில் கூட அரசுகள் மேற்கொண்டது. அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இன்றைய செயல்பட்டு கொண்டிருக்கிற இந்துத்துவ சக்திகள், RSS, Hindu முன்னணி போன்ற அமைப்புகள் எனக்கு நினைவு இருக்கிறது, அவர்கள் இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எதிர்த்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்கிற இந்த அரசாங்கத்துடைய முயற்சிக்கு எதிராக பிற்போக்குத்தனமான பிரச்சாரங்களை தமிழகத்திலே அவர்கள் மேற்கொண்டவர்கள். எல்லா இடங்களிலும் குடும்ப கட்டுப்பாடு செய்வதோ மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதோ ஆன்மீகத்துக்கு எதிரானது, கடவுளுக்கு எதிரானது என்கிற முறையில் அவர்கள் ஒரு பரப்புரையை மேற்கொண்டார்கள். எப்போதுமே அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகளுக்கு எதிரானவர்கள் தான் பாஜகவும் அதனுடைய கூட்டாளிகளும் என்பதில் நமக்கு எல்லளவும் சந்தேகம் இருக்க முடியாது. எனவேதான் அறிவியல் பூர்வமான அணுகுமுறையை கைக்கொண்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதில் ஒரு தீவிர நடவடிக்கையை மேற்கொண்ட தமிழகத்தை பழிவாங்கக்கூடிய விதத்தில் இன்றைக்கு அவர்கள் இப்படிப்பட்ட தொகுதி மறுசீரமைப்பு என்கிற அதன் பேரால் மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய மாநிலங்களினுடைய நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கையை குறைப்பதற்கான ஒரு முயற்சியை அவர் மேற்கொண்டு வருகிறார்கள். முகாந்திரமற்ற செயல் என்று கூட தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார். அவர்களே ஏற்றுக்கொண்ட அடிப்படையில் 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் இந்தியாவில் இனிமே மறுசீரமைப்பு செய்யப்படும் என்கிற வார்த்தையை சொல்வதற்கு அவர்கள் தயாரா என்று கேட்டால் இல்லை. ஏற்கனவே 2 முறை இந்திய பிரதமர்கள் 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் தான் அடுத்து வருகிற 25 ஆண்டு காலத்திற்கு தொகுதிகள் சீரமைப்பு இருக்கும் என்கிற வாக்குறுதியை வழங்கினார்கள். ஏன் அந்த 25 ஆண்டுகள்? இந்த 25 ஆண்டுகளுக்குள் தமிழ்நாட்டை போல தென் மாநிலங்களைப் போல வட மாநிலங்களும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி விடுவார்கள் என்பதுதான் அவர்கள் சொல்ல வந்த கருத்து. ஆனால் 25 ஆண்டுகள் மட்டுமல்ல, இன்றைக்கும் கூட வட மாவட்டங்களில் இருக்கிற கல்வி புலன் சார்ந்த நடவடிக்கைகளை பார்க்கிற போது அவர்களுக்கு 25 ஆண்டுகள் ஒருபோதும் போதாது என்கிற முறையில் தான் அங்கே இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை பார்க்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய கல்வி சாலைகள், அங்கே இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அறிவியல் ரீதியான செயல்பாடுகள், பகுத்தறிவு சிந்தனை எல்லாவற்றிலும் பின்தங்கி இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக வட மாநிலம் இருக்கிறது. எனவே இப்போது நாம் கேட்பது, இப்போது அவர்கள் 2026ஓடு அவர்கள் சொன்ன 25 ஆண்டுகள் நிறைவு பெறுகிறது. எனவே 2026இல் தொகுதி மறுசீரமைப்பு என்கிற ஒரு பணியை அவர்கள் துவக்க இருக்கிறார்கள். அதற்கேற்ற வகையிலே நாடாளுமன்ற கட்டடத்தில் 888 இடங்களோடு நாடாளுமன்ற இருக்கையை அவர்கள் வடிவமைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதையும் பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஒரு தீய நடவடிக்கைகளை சிந்தித்து செய்பவர்கள். அதாவது சிந்திப்பது நல்லது, ஆனால் தீய நடவடிக்கைகளை மட்டுமே சிந்திப்பது தான் RSS BJP என்பதற்கு ஏராளமான உதாரணங்களை சொல்ல முடியும். அப்படிப்பட்ட அவருடைய தீய சிந்தனைகளில் ஒன்றுதான் தென் மாநிலங்களினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவது, குறைப்பது. ஏனென்றால் எப்போதுமே தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாடும் கேரளாவும் இந்துத்துவ சக்திகளுக்கு, பிற்போக்குவாதிகளுக்கு மிகப்பெரிய இடையூறாக அவர்களை ஏற்காத ஒரு மனநிலை இங்கே இருக்கிற காரணத்தினால் இந்த மாநிலங்களினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைப்பதற்கு அவர்கள் மிகப்பெரிய முயற்சியை மேற்கொள்கிறார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்று தமிழ்நாட்டில் 58 அரசியல் கட்சிகள் தமிழக அரசாங்கத்துடைய அழைப்பின் பேரில் அந்த கூட்டத்தில் பங்கெடுத்து கொண்டு எதிர்வரக்கூடிய தமிழகம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு ஆபத்தை அவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இதை ஏதோ ஒரு சாதாரணமான பிரச்சனையாக நாம் கருதி கொள்ள முடியாது. ஒரு ஜனநாயக தேசம் என்ற அடிப்படையில் பிரதிநிதித்துவ உரிமை என்பது மிக முக்கியமானது. எனவே எந்த அடிப்படையிலும் தமிழகத்தினுடைய பிரதிநிதித்துவ உரிமை என்பது பாதிக்கப்படக்கூடாது. தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை ஒவ்வொன்றாக அவர்கள் பறித்து வருகிறார்கள். நாம் பார்க்கிறோம், தமிழகத்தினுடைய நிதி பகிர்வை அவர்கள் நியாயமான முறையிலே வழங்கவில்லை. மிகப்பெரிய வெள்ளத்தை, பேரபாயத்தை நாம் சந்தித்த போது கூட, இயற்கை பேரிடர்களை சந்தித்த போது கூட தமிழகத்தை அவர்கள் மிக மோசமான முறையிலே தான் நடத்தினார்கள். அப்போது கூட தமிழகத்திற்கு அவர்கள் பொருத்தமான நிதி பகிர்வை வழங்கவில்லை. சென்னையினுடைய மெட்ரோ திட்டத்திற்கோ அல்லது மதுரையினுடைய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கோ துளி அளவு கூட நிதியை ஒதுக்காத ஒரு ஒன்றிய அரசாங்கத்தை பார்க்கிறோம். இந்த காழ்ப்புணர்ச்சியினுடைய உச்சகட்டமாக இப்போது தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்களின் நாடாளுமன்ற தொகுதிகளின் எண்ணிக்கையை பெருமளவுக்கு குறைக்கக்கூடிய ஒரு தீய முயற்சியிலே ஒன்றிய பாஜக அரசாங்கம் ஈடுபட்டிருப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசாங்கம் இன்றைக்கு இதற்கு எதிரான ஒரு முயற்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் கூட நேர்மையோடு பாஜகவால் பங்கேற்க முடியவில்லை. பாஜகவிற்குள் தன்னை புதைத்து கொண்ட கட்சிகளும் அந்த கூட்டத்தில் பங்கேற்கவில்லை. இதர அனைத்து கட்சிகளும் பங்கேற்று எதிர்வரக்கூடிய ஆபத்தை தமிழக மக்கள் மத்தியிலே பேசியிருக்கிறார்கள். எனவே இந்த கருத்தில் தமிழக மக்கள் தங்களுடைய எதிர்ப்பை, ஆழமான உணர்வை, எதிர்ப்புணர்வை வெளிப்படுத்த வேண்டும் என்று நாம் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறோம். நிச்சயமாக இது போன்ற ஆபத்து தமிழகத்துக்கு ஏற்படாமல் தடுப்பதற்கு தமிழகம் ஓரணியிலே திரண்டு நிற்க வேண்டும் என்கிற.